காலையிலே ஒரு தரமான சம்பவங்க. என்னோட வீட்டு மோட்டார் சரியாக தண்ணி தூக்கலப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப பதட்டத்தோட நம்ம வாடிக்கையாளர் நமக்கு ஃபோன் பண்ணியிருந்தாரு. நம்மளுமே வீட்டில் போய் அந்த மோட்டாரை செக் பண்ணால் மோட்டாரில் எந்த இஷ்யூவும் இல்லை, நல்லா தாங்க இருந்துச்சு. அப்புறம் என்னடா பிரச்சனைன்னு பார்த்தா அவர் அடிப்பம்பு, அதாவது கைப்பம்பில் மோட்டாரை கனெக்ஷன் கொடுத்துருப்பாரு போட்டிருக்கு. அதோட சீட்டிங் வாஷர் போய் ஏர் வாங்கியிருக்குங்க. அந்த ஏர் வாங்கினதை இவர் கவனிக்கவே இல்லை. அப்பப்போ தண்ணி ஊற்றி ஏதோ எடுத்திருக்காரு போல் இருக்கு. இன்னைக்கு அந்த சீட்டிங் வாஷர் ஃபுல்லாகவுமே காலி ஆயிடுச்சுங்க. பொதுவாக இந்த மாதிரி பிளம்பிங் ஒர்க்கு நம்ம பார்க்கறது இல்லை, அது வந்து பிளம்பர்ஸ் தான் பார்ப்பாங்க. என்ன இருந்தாலும் நம்ம கஸ்டமர் இல்லையா, நம்ம வீடு வரைக்கும் வந்துட்டோம், அதனால் இந்த வேலையை நானே பண்ணி கொடுத்துட்றேன்னு சொல்லி இறங்கி அந்த சீட்டிங் வாஷரை மாற்றி பக்காவாக ஓட விட்டு தண்ணியை தூக்கிட்டேங்க. பொதுவாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, வீட்டு மோட்டாரில் அதுவும் கைப்பம்பில் நீங்கள் கனெக்ஷன் கொடுத்துருங்க அப்படின்னா நீங்கள் போட்டிருக்கக்கூடிய என்ஆர்வி, அதாவது நான் ரிட்டர்ன் வால்வு வேலை செஞ்சால் மட்டும் போதாதுங்க. இந்த மாதிரி சீட்டிங் வாஷரும் பக்காவாக இருக்கணும். ஹேண்ட் பம்பு வந்து தண்ணி விட்டுடுச்சு அப்படின்னா மோட்டார் தண்ணி தூக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவை இந்த மாதிரி பிஷன் பம்ப் வச்சிருக்கக்கூடிய உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. என்னோட வேலைகள் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. மோர் இன்ஃபர்மேஷன்ஸ்க்கு பாய்.